We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சில் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் முடிவுகளுக்கு பின்னரான அதிர்வுகள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் 10வது நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என இலங்கையர்களிடமிருந்து வெளிப்பட்ட தீர்ப்புக்கு பின்னரான சைக்கோ அனாலிசிஸ் எனப்படும் பகுப்பாய்வுகள் அதிகமாக தலைகாட்டிக் கொள்ளும் நேரம் இது. இந்த சைக்கோ அனாலிசிஸ் எனப்படும் உளநிலை பகுப்பாய்வு ஒரு உளவியல் மருத்துவ முறை சார்ந்ததாக இருந்தாலும் இலங்கையில் நேற்று வெளிப்பட்ட தேர்தல் முடிவுகளுக்கு மக்களிடமிருந்து என்ன உளவியல் தாக்கத்தை செலுத்தியது என்ற அடிப்படையிலும் ஆய்வுகள் தலைகாட்டிக் கொள்கின்றன. இலங்கையர்களின் மனங்களில் கடந்த ஓரிரு வருடங்களாக அடக்கப்பட்ட அச்சங்கள், குழப்பங்கள் ஆகியவற்றுக்கு தீர்வாக அவர்கள் தமது வாக்கு பிரயோகத்தை செய்ததான கருத்துக்கள் எல்லாம் வருகின்றன. இவ்வாறு மக்கள் மத்தியிலிருந்து வெளிப்பட்ட வினை காரணமாக ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தி தற்போது அதன் சட்டவாக்க மன்றமான ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கில் 3/2 பெரும்பான்மையை கடந்து 159 ஆசனங்களை பெற்றதுடன் தமிழர் தாயகத்தில் மட்டக்களப்பு தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களிலும் வெற்றி பெற்று we are Sri Lankans என்ற தத்துவார்த்த சக்தியாகவும் தமிழர்களின் தனித்துவத்துக்கு தலையிடிக்குரிய ஒரு சக்தியாகவும் உருவெடுத்துள்ளது. மாலிமாவ திசைகாட்டி பெற்ற இந்த தேர்தல் வெற்றி இலங்கையின் வரலாற்றில் ஒரு முக்கிய பதிவாக இனிமேல் இருக்கும் என்பது நிதர்சனம். ஏனெனில் இந்த தேர்தல் ஊடாக சில புதிய சாதனை பதிவுகளை திசைகாட்டி செய்துள்ளது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் ஒன்றில் தனியொரு கட்சி அதிக சதவீத வாக்களிப்பை பதிவு செய்ததும் இந்த முறைதான். தமிழர்கள் மீதான போர் வெற்றியை ஒரு இனவாத உசுப்பேற்றலாக கடந்த 2010 பொது தேர்தலில் செய்த ராஜபக்சக்களுக்கு கூட அன்று நாடளாவிய ரீதியில் 60.33 என்ற சதவீத வாக்குகள் தான் பதிவாகி இருந்தன. ஆனால் இன்று ராஜபக்சக்களின் அந்த சாதனை முறியடிக்கப்பட்டு 61.56 வாக்கு வீதத்தை பதிவு செய்துள்ளது திசைகாட்டி. 2010 ராஜபக்ச தரப்பு இலங்கையில் உள்ள 22 தேர்தல் மாவட்டங்களில் 19 மாவட்டங்களில் தான் தமது வெற்றியை பதிவு செய்தது. ஆனால் இப்போது இலங்கையில் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தை தவிர ஏனைய அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும், அதாவது மொத்தமாக 21 மாவட்டங்களில் மாலிமாவ திசைகாட்டி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதுவும் இன்னொரு சாதனை பதிவுதான். இதேபோல பொது தேர்தல் ஒன்றில் வேட்பாளர் ஒருவர் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்ற பதிவும் இந்த முறை உருவாகியுள்ளது. அந்த வகையில் தற்போதைய அமைச்சர் விஜித ஹேரத் இந்த முறை 7,16,715 விருப்பு வாக்குகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு அடுத்தபடியாக கொழும்பில் போட்டியிட்ட பிரதமர் ஹரிணி அமரசூரியா 6,55,289 வாக்குகளை பெற்று இன்னொரு சாதனையையும் பதிவு செய்துள்ளார். ஸ்ரீலங்காவின் பொது தேர்தல் வரலாற்றை பொறுத்தவரை இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்ற சாதனை என்ற அடிப்படையில் 2020 மஹிந்த ராஜபக்ச 5,27,364 வாக்குகளை மட்டுமே பதிவு செய்த நிலையில் இப்போது அந்த சாதனை விஜித ஹேரத் மற்றும் ஹரிணி அமரசூரிய ஆகிய திசைகாட்டி முகங்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை பட்டியலில் தமிழர்களின் முற்றங்களில் திசைகாட்டி பதிவு செய்த புதிய பதிவுகள் அவர்களின் தரப்பை பொறுத்தவரை சாதனையாக இருக்கக்கூடும். தமிழர் தாயகத்தை பொறுத்தவரை இது ஒரு வகையில் நீண்ட வழித்தடத்துக்கு கட்டியங்கூறும் வேதனை பதிவாகவும் அமையக்கூடும். ஏனென்றால் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் வெற்றி பெற்ற தென்னிலங்கையின் ஒரே ஒரு அரசியல் கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவாகியுள்ளது. இந்த பதிவானது 2009 தமிழர்கள் கண்டுகொண்ட முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு பின்னரான ஒரு முக்கிய அரசியல் பதிவாகவும் உருவாகியுள்ளது. தமிழர் தாயகத்தில் திசை காட்டியின் இந்த பதிவு இனிமேல் JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி தமிழர்களின் முற்றத்தில் முன்னகர்த்தக்கூடிய சமத்துவமான இலங்கையர் என்ற கரத்துண்டுக்கு பின்னால் உள்ள வியூகத்தில் ஒரு தேசிய இனத்தின் வீணவாவுக்குரிய தீர்வு உரைநிலைப்படுத்தப்படும் ஆபத்தின் திசைவழியை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. சிஸ்டம் சேஞ்ச் இல்லையென்றால் ஒரு மாற்றம் என்ற அடிப்படையில் சிஸ்டம் சேஞ்ச் தமிழர்களின் குரல்களுடன் இவ்வாறான உரைநிலைக்குரிய கட்டியங்கள் வந்தாலும் மறுபுறத்தே இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டமைக்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழல் தமிழ் தேசிய அரிதார கட்சிகளை சார்ந்துள்ளது. சமத்துவம் கொண்ட இலங்கையர் என்ற இந்த கருத்துருவாக்கம் இப்போது திசைகாட்டிக்கு தமிழர்களின் முற்றங்களில் வாக்களித்த வாக்காளர்களுக்கு ஒரு தற்காலிகமான சுகமாக இருப்பதான தோற்றப்பாட்டுக்கு முக்கியமான காரணம் தமிழ் தேசிய அரிதாரிகள் தான் என்பதை மீண்டும் மீண்டும் அடித்து கூறிக்கொள்ளலாம். 2009க்கு பின்னர் அரசியல் கையறு நிலையிலிருந்த ஈழத்தமிழர்களை முறையான அரசியல் மயப்படுத்துவதற்குரிய வழியில் நடத்தி செல்லும் விடயத்தில் கோட்டை விட்டு, அதேபோல ஈழத்தமிழ் இளையோருக்கு அரசியல் செல்நெறி குறித்து முறையாக பேசிக்கொள்ளாமல் இந்த அரசியல் அரியன்ற முகங்கள் வெறும் தேர்தல் குடுமிப்பிடிகளையும் பெருந்தலைவர் விழிப்பு நிலைகளையும் கொண்டதால் இந்த கையறு நிலை இப்போது இன்னொரு பரிமாணத்துக்குள் சூழ்ந்துவிட்டது. 2009க்கு பின்னர் தமிழர்களின் முற்றத்தில் பெருந்தலைவர் சம்பந்தன் ஐயா, சுமந்திரன் சேர், விக்னேஸ்வரன் ஐயா என்ற கொடிபிடிப்பு ஆலவட்டங்களை உருவாக்கியும், அதேபோல தமது நிலைப்பாட்டுக்கு அப்பால் நிற்பவர்களை துரோகிகளாகவும் இந்திய அடிவருடிகளாகவும் சித்தரித்து தூய தமிழ் தேசியவாதத்தில் தாம் மட்டுமே நிற்பதாக காட்டிக்கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உட்பட்ட அனைத்து தரப்புகளும் இப்போது இந்த தேர்தலூடாக ஒரு படிப்பினையை பெற்றுள்ளன.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னர் கடந்து வந்த பாதையில் தாம் பெற்ற அரசியல் அடைவுகள் என்ன என்பதை tamil தேசிய கட்சிகள் ஒருமுறை திரும்பி பார்த்தால் அங்கு குடுமிப்பிடிகளும் கட்சி மோதல்களும் தனிநபர் சேரடிப்புகளும் தன்னகங்கார ஆட்டங்களும் எதேச்சாதிகாரமான முடிவுகளை எடுக்கும் அதிகாரங்கள் தான் எஞ்சி இருந்தன என்பதை நேற்று வெளிப்பட்ட மக்கள் ஆணைக்கு பின்னாலாவது இந்த முகங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தெற்கை பொறுத்தவரை இந்த தேர்தலில் சஜித் அணி, ரணில் அணி, ராஜபக்ஷ அணி என அனைத்து எதிரணிகளையும் திசைகாட்டி பந்தாடியுள்ளது. சஜித் பிரேமதாச அணியை பொறுத்தவரை 2020 அந்த தரப்பு வென்ற 54 ஆசனங்களில் 14 ஆசனங்கள் தற்போது இழக்கப்பட்டு சஜித் அணி வெறும் 40 உறுப்பினர்களை மட்டும் நாடாளுமன்றத்தில் கொண்டுள்ள அணியாக சுருங்கிவிட்டது. சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி குதிரையில் ஏறிய குற்றத்தால் கொழும்பில் இருந்த ஒரே ஒரு tamil பிரதிநிதித்துவமான மனோ கணேசனின் நாடாளுமன்ற இருப்பும் இந்த முறை பறிபோய்விட்டது. இதற்கு மறுபுறத்தே தேசிய மக்கள் சக்தி வடக்கு, கிழக்கு, மலையகம், ஏன் தென்பகுதி மாத்தறை போன்ற இடங்களிலும் தனது வேட்பாளர் பட்டியலில் tamil முகங்களை உள்ளடக்கி ஒரு மாத்தி யோசிப்பாணி ஆட்டத்தை நகர்த்தியுள்ளது. அதன் அடிப்படையில் புதிய நாடாளுமன்றத்தில் தேசிய பட்டியல் இடங்களுடன் மொத்தமாக 27 tamil நாடாளுமன்ற முகங்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. தேசிய மக்கள் சக்தி ஏற்கனவே ராமலிங்கம் சந்திரசேகரன் என்ற tamil முகத்துக்கு ஒரு தேசிய பட்டியல் இடத்தை உறுதி செய்திருக்கிறது. அதேபோல கொழும்பில் தோல்வியடைந்த மனோ கணேசனுக்கு சஜித் பிரேமதாசா மனமிறங்கி தம்மிடம் இருக்கும் தேசிய பட்டியலில் ஒன்றை வழங்கினால் புதிய நாடாளுமன்றத்தில் இடம் பிடிக்கக்கூடிய tamil முகங்களின் பட்டியலில் 28 முகங்கள் உயர்ந்து கொள்ளும். இதில் அம்பாறையில் கவீந்திரன் கோடீஸ்வரனுக்குரிய இடமும், தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கிருஷ்ணன் கலைச்செல்வி, அம்பிகா சாமுவேல், சரோஜா போல்ராஜ் ஆகிய பெண் உறுப்பினர்களின் பிரவேசமும் குறிப்பிட்டு சொல்லத்தக்கன. இதில் சரோஜா போல்ராஜ் கடும்போக்கு வாக்காளர்களை கொண்டதாக கூறப்படும் மாத்தறையிலிருந்து தெரிவு செய்யப்பட்டமை ஒரு முக்கிய பதிவு. கூட்டி கழித்து பார்த்தால் இந்த தேர்தலில் சஜித் அணி முதல் tamil கட்சிகளின் அணிகள் வரை கண்டுகொண்ட மோசமான பெறுபேறுகள் நிச்சயமாக இனிவரும் காலத்தில் அவர்கள் தமது அரசியல் செல்நெறியை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற நிலையை சொல்லியபடியே எதிர்வரும் 21ஆம் தேதி புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு ஆரம்பமாக காத்துள்ளது. முதல் அமர்வில் இடம்பெறக்கூடிய சபாநாயகர் தெரிவு திசைகாட்டியின் முக்கிய நகர்வாக பதிவாக உள்ளது. இந்த நிலை ஸ்ரீலங்கா சின்னத்தம்பி வீட்டில் திசைகாட்டிக்கு பதிவான 3-2 பெரும்பான்மைக்கும் அப்பாலான ஒரு சிறப்பு வெற்றி கண்டு நேற்று உடனடியாகவே இந்திய பிரியனர் மீண்டும் ஒருமுறை தனது பூங்கொத்து ராஜதந்திரத்தை கொழும்பில் நகர்த்தியிருந்தார். கொழும்பில் உள்ள தனது ராஜதந்திரியான சந்தோஷ் ஊடாக இந்த ராஜதந்திரம் உடனடியாகவே நகர்த்தப்பட்டது. இந்த ராஜதந்திர நகர்வின் சாட்சியாக அனுரவுக்கு சந்தோஷியா சந்தோஷமாக பூங்கொத்து கொடுக்கும் காட்சிகளும் வெளிவந்துவிட்டன.
பெரியண்ணரை பொறுத்தவரை அனுரகுமார தரப்புக்கு மக்கள் வழங்கிய ஆணை உற்றுநோக்கலை செய்ய வைக்கின்றது. ஏனெனில் அனுரகுமார தரப்புக்கு 3/2 பெரும்பான்மைக்கு அப்பால் வழங்கிய ஆணை ஊடான தீர்ப்பில்தான் பெரியண்ணரின் இந்திய முதலீடுகளின் எதிர்காலமும் வடக்கில் பெரியண்ணர் திட்டமிடும் சக்தி வள திட்டங்களின் எதிர்காலமும் அடங்கியுள்ளது. இதற்கிடையே இந்த தேர்தலில் நீண்ட காலமாகவே நாடாளுமன்றத்தில் இருந்த முகங்கள் உட்பட்ட சில முக்கிய முகங்கள் கடாசப்பட்டமை இந்திய பெரியனரும் அவதானிக்கக்கூடிய இன்னொரு விடயம். அந்த வகையில் ரணிலின் தளபதிகளில் ஒருவரான சாகல ரட்நாயக்கா, முன்னாள் கொழும்பு நகர முதல்வர் ரோசி சேனாநாயக்கா, முன்னாள் அமைச்சர்களான சுசில் பிரேமஜயந்தா, தமிழர் பகுதிகளில் பௌத்த விகாரைகளின் விரிவாக்கத்துக்கு முட்டுக் கொடுத்த விதுர விக்ரமநாயக்கா, தமிழர் ஒவ்வாமை ரியர் அட்மிரல் சரத் வீரசேகரா, மனுஷ நாணயக்காரா, ரமேஷ் பத்திரன, ஹரின் பெர்னாண்டோ, மஹிந்த அமரவீர, காஞ்சன விஜயசேகரா, சசீந்திர ராஜபக்ஷ, நிமால் ஸ்ரீபால டி சில்வா, துமிந்த திசாநாயக்கா, ஜோஸ்டன் பெர்னாண்டோ, பவித்ரா வன்னியாராச்சி, இன்னொரு தமிழர் ஒவ்வாமை கொண்ட உதய கம்மன்பில, மஹிந்தானந்த அலுத்கமகே, பிள்ளையானாகிய சிவனேசதுரை சந்திரகாந்தன், டக்ளஸ் தேவானந்தா, சுமந்திரன், ஹிருணிகா பிரேமச்சந்திர, எரான் விக்ரமரட்னா, திஸ்ஸ அத்தநாயக்கா என இந்த முறை தேர்தலில் கடாசப்பட்ட முகங்களின் பட்டியல் நீண்டு செல்கிறது. தமிழர்களின் அரசியல் பரப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்த குளறுபடிகளின் பிதாமகராகவும் அரசியல் சுமந்திர வித்தைகளை செய்தவருமான சுமந்திரனின் தோல்வி இதில் முக்கியமானது. கடந்த செப்டம்பரில் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையார் தேர்தலுக்காக தமிழர்களின் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்ட போது அவரை தோற்கடிக்க தான் பாடுபட போவதாக எகத்தாளமாக வீரசிங்கம் மண்டபத்தில் சூளுரைத்த அதே சுமந்திரன் இப்போது மக்களாணையால் தோற்கடிக்கப்பட்டுள்ளார். இந்த கட்டத்தில் தமிழகத்தில் தற்போது ஒரு அரசியல்வாதியாக உருமாறிவிட்ட நடிகர் விஜய் 2017 நடித்து வெளிவந்த மெர்சல் என்ற படத்தின் பஞ்ச் வாக்கியங்கள் நினைவுக்கு வருகின்றன. நீ பற்ற வைத்த நெருப்பு ஒன்று பற்றி எரிய உன்னையே கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும் என்ற அந்த பஞ்ச் வசனம் இப்போது சுமந்திரனுக்கும் கச்சிதமாகவே பொருந்துவிட்டது. ஆனால் சுமந்திரனின் இந்த தோல்விக்கு என்ன காரணம் என்பதை இப்போது துல்லியமாக அறிந்தும் அதனை அறியாதவர்கள் போல அவரது தரப்பில் உள்ள சில புரவலர்களும் சுமந்திர செல்களும் புதிய லாவணியை எழுப்ப தலைப்படுகின்றார்கள். போலி தேசியவாதிகளும் பிழைப்புவாத அரசியல்வாதிகளும் இணைந்து சுமந்திரனை தோற்கடித்ததாக கண்ணாடி வீட்டிலிருந்து அவர்கள் கல்லெறிய தலைப்படுகிறார்கள். ஆனால் இவ்வாறான அரட்டல்களுடன் அவர்கள் கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கல்லெறிந்தாலும் அவர்கள் கூறும் போலி தேசியவாதம் சக பிழைப்புவாதம் சுமந்திரனுக்கும் நன்றாகவே புரிந்து கொள்ளும். இதற்கிடையே சுமந்திர செல்களின் புதிய புலம்பல்களின் பின்னணியில் மாத்தி ஜோசி பாணியிலான சில புதிய ஐடியாக்களும் எடுத்து விடப்படுகின்றன. ஆனால் ஜனநாயக ரீதியில் சுமந்திரனுக்கு வழங்கப்பட்ட மக்களின் மேண்டேட், அதாவது ஆணை, மிக துல்லியமானது.
இந்த ஆணை மூலம் தமிழர்களுக்குரிய ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பிரதிநிதித்துவ அரசியலில் சுமந்திரன் 5 வருடங்களுக்கு எந்த ஒரு ஆணையையும் பிடுங்க தேவையில்லை என்ற தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்களின் இந்த ஆணையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி ஆச்சே, அவரிடம்தானே அரசியலமைப்பு ஆளுமை சரக்கு உள்ளது, அவரை விட்டால் ஈழத்தமிழர்களுக்கு அரசியல் ஆபத் பாந்தவன் யார் என லாவணி வாடும் சுமந்திர செல்கள் இப்போது தேசிய பட்டியல் ஊடாக அவர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்குக்குள் நுழைய வேண்டும் என புலம்பிக் கொள்கின்றன. மக்கள் ஆணைக்குரிய தேர்தல் களம் ஒன்றில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒருவர் தேசிய பட்டியலை கோருவது குறித்து சுமந்திரனே கடந்த காலத்தில் இறுக்கமான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அவ்வாறான தோல்வியை சந்தித்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்களுக்கு அவர் தேசிய பட்டியலை மறுத்திருந்தார். தான் ஒருபோதும் மக்கள் ஆணையில் தோல்வியை தழுவிக்கொள்ளப் போவதில்லை என்ற ஓவர் கான்பிடன்ட், அதாவது அதீத நம்பிக்கையின் அடிப்படையில் தேர்தலில் தோல்வியடைந்தால் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு செல்வதில்லை என்ற வார்த்தை பிரயோகங்களை வாய்விட்டிருக்கக்கூடும். ஆனால் இப்போது இந்த விடயத்தில் கட்சியின் செயற்குழு எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்படுவேன் என அவரே தனது சுருதியை மாற்றிக்கொள்கிறார். அத்துடன் கட்சியில் தனது கட்டுப்பாட்டில் உள்ள முகங்களின் முடிவுக்கு கட்டுப்படுவேன் என்ற வகையில் திசையை காட்டுவது ஒரு வகையில் இன்னொரு சுமந்திர சுத்துமாத்து ஆட்டம்தான். ஆகையால் இவ்வாறான இந்த சுத்துமாத்து ஆட்டம் அதன் ஆரம்ப கட்டத்திலேயே நிறுத்தப்பட வேண்டும். அந்த வகையில் தமிழரசுக்குள்ள ஒரு தேசிய பட்டியல் சுமந்திர ஆதிக்கமற்ற தேசிய உணர்வு கொண்ட பெண் ஆளுமை ஒருவருக்கு வழங்கப்பட வேண்டும். அதுதான் நீதியாகவும் இருக்கக்கூடும். ஆனால் இவ்வாறான நகர்வை செய்ய மனமில்லாமல் சுமந்திர புரவலர்களோ இப்போது சுமந்திரனே நாடாளுமன்ற அரங்குக்கு அவசியம் என்ற கோதாவில் தம்பிக்கு பெண் பார்த்தது போலவும் கம்புக்கு களை எடுத்தது போலவும் சில ஐடியாக்களை எடுத்துவிட தலைப்படுகிறார்கள். அந்த வகையில் மக்களாணை கிட்டாவிட்டால் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு செல்வதில்லை என்ற நிலைப்பாட்டில் சுமந்திரன் உறுதியாக இருக்கட்டும். தேர்தலில் வெற்றியடைந்த ஸ்ரீதரன் தனது பதவியை துறந்து தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் எனவும், அவ்வாறாக ஸ்ரீதரன் பதவியை துறந்தால் அதற்கு அடுத்தபடியாக விருப்பு வாக்குகளில் உள்ள சுமந்திரனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்பு கிட்டிக்கொள்ளும் என்பதால் இவ்வாறான ஒரு ஐடியா நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என சுமந்திர செல்களின் லாவணிகள் வருகின்றன. தற்போது கட்சியில் நிலவும் ஸ்ரீதரன் எதிர் சுமந்திரன் முருகலுக்கும் இந்த கொடுக்கல் வாங்கல் ஒரு தீர்வாக அமையும், இருவருக்கும் இடையில் சமாதான பாலத்தை கட்டும் என இந்த ஐடியா மணிகளின் மணிகள் ஒலித்துக் கொண்டாலும் இவ்வாறான ஐடியா தலையீடியை ஸ்ரீ மாஸ்டர் ஏற்றுக்கொள்வாரா என்பது இன்னொரு விடயம். எதுவாறு ஜனநாயக ரீதியில் தனக்கு வழங்கப்பட்ட மக்கள் ஆணையை ஏற்றுக்கொள்ளாமல் தனது வியாபகம் உள்ள கட்சியின் உறுப்பினர்களின் கோரிக்கை என்ற அடிப்படையில் இவ்வாறான கமுக்கமான ஆட்டங்களை எடுத்தால் படித்தவனே பாட்டை கெடுத்தான், எழுதியவனே ஏட்டை கெடுத்தான் என்பதற்கு அப்பால் பதவி மோக இருப்பை மீண்டும் ஒரு முறை வெளியரங்கில் பட்டவர்த்தனமாக்கும் என்பதே நிதர்சனம். இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.